ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அமாவாசைங்க. அதுக்கப்புறமா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தான். இது கூடவே இந்த அமாவாசை நாளில் நம்ம எந்த மாதிரியான விரதம், வழிபாட்டு முறை இதெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் வந்து அமாவாசை நமக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஆரம்பித்து அடுத்த நாளான பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி பதினேழு நிமிஷம் வரைக்குமே இந்த அமாவாசை திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அப்போ இருபத்தி ஏழாம் தேதி தான் முழு நாள் அமாவாசை திதியாக நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்கிறவங்க அன்னைக்கு மதியானமாக படையல் போட்டு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை நினச்சி வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இது கூடவே குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு வரலாம் அன்னைக்கு. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு போய் நைட்டு தங்கியிருந்து சுவாமியை வழிபடுற வழக்கம் கூட நிறைய பேருக்கு இருக்குதுங்க. இது மாதிரி பழக்கம் இருக்கிறவங்க பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு நைட்டு கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யலாங்க. அது ரொம்பவே நல்லது. இந்த அமாவாசை வந்து தமிழ் மாத கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மாசி மாத அமாவாசைங்க. இந்த நாளில் அவிட்டம் நட்சத்திரத்துடன் சேர்ந்து தான் வருது. அதனால இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுக்கறது மூலியமா நமக்கு பதினாறாயிரம் ஆண்டுகளுக்கு பித்ருக்களை சிரார்த்தம் செய்த திருப்தி செய்த பலனே நமக்கு கிடைக்குமாங்க. அதனால இந்த அமாவாசையை மிஸ் பண்ணாம எல்லோரும் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யுங்க. அதுவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த மகா சிவராத்திரியின் நிறைவா தாங்க அமாவாசை வந்து அமைஞ்சிருக்குது. சிவ வழிபாடு செஞ்சு சிவனோட அருளை பெற்ற கையோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்களோட ஆசையும் நீங்க வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா பித்ரு தோஷங்கள்ல இருந்து கூட நீங்க விடுபட்டுறலாங்க. இந்த அமாவாசை தினத்துல பாத்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டுல வருதுங்க. அதாவது ஒன்றை ஒண்ணு பாத்துக்குது. இந்த நாள்ல முன்னோர்கள் வந்து புண்ணியலோகத்திலிருந்து பூமிக்கு வருவதை நம்பப்படுதுங்க. அதனால பித்ரு தேவதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு அவங்களுக்கு மரியாதை செஞ்சு இந்த அமாவாசை தினத்துல புதிய காரியங்களை ஏதாவது நம்ம தொடங்கலாங்க. அப்படி தொடங்குறது மூலியமா அது நிச்சயமா நல்லதா நடக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. ஏன்னா இந்த நாள்ல வந்து நல்ல காரியங்கள் தொடங்குறது மூலியமா நமக்கு எந்த ஒரு தீங்குமே ஏற்படாதுங்க. நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய இந்த தினம் அப்படிங்கிறதுனால இதுவும் ஒரு நல்ல நாள் தாங்க. இந்த அமாவாசை நாளில் ஜீவ சமாதிகள் கூட புதிய உத்வேகம் பெறுதுங்க. அநேக குரு பூஜை, அஷ்டான பூஜைகள் இப்படின்னு இது எல்லாமே இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு தான் நடக்குது. அது மட்டும் இல்லைங்க, பல கோவிலில் வந்து நள்ளிரவு பூஜையும் செய்யப்படுது. வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு கூட அன்னைக்கு நாம அன்னதானம் கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச உணவு வந்து நீங்கள் அன்னதானமாக கொடுக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இந்த அமாவாசை வந்து பௌர்ணமி போலவே முக்கியமான நாளாக தாங்க சொல்லப்படுது. ஏன்னா ஒரு மாசத்துல வரக்கூடிய வளர்ப்பிறை முடிஞ்சு தேய்பிறை நிறைவாக தாங்க இந்த அமாவாசை வந்து அமையும். இதுக்காகவே மக்கள் பல பேர் காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அமாவாசை நாளில் குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களின் வழிபாடு, புதிய காரியங்கள் ஏதாவது தொடங்குறது இப்படின்னு இன்னும் பல விஷயங்களை செய்யறதுக்காக தாங்க. அதனால இந்த அமாவாசை அப்படிங்கிறது ஒரு நல்ல நாள் தாங்க. இது வரைக்கும் அமாவாசையை பார்த்து பயந்தவங்க, தயக்கமாக இருந்தவங்க இப்படின்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. இந்த அமாவாசைக்கும் ஒரு நல்ல நாளாக தாங்க சொல்லப்படுது. தெய்வ வழிபாடு, புதிய காரியங்களை செய்யறதுக்கு இன்னும் ஏற்ற நாளாக தாங்க சொல்லப்படுது.
இந்த அமாவாசை நாளில் வந்து குலதெய்வம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வரதும் அந்த குலதெய்வத்துக்கு விளக்கு ஏற்றி அபிஷேகம் செஞ்சு வழிபடுறதும் ரொம்பவே நல்லதுங்க. உங்களால் குலதெய்வ கோயிலுக்கு அன்னைக்கு போக முடியல அப்படின்னா வீட்டிலேயே கூட விரதம் இருந்து வழிபாடு செஞ்சிடலாங்க. அதுவுமே நல்லது தான். இந்துக்கள் வழிபாட்டிலேயே அமாவாசை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இடத்தை வந்து பிடிச்சிருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை இப்படின்னு இந்த அமாவாசைகள் எல்லாமே ரொம்பவே விசேஷமான அமாவாசைகளாக தாங்க சொல்லப்பட்டிருக்குது. இந்த நாளில் வந்து நம்முடைய முன்னோர்களின் வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குதுங்க. முன்னோர்களை பித்ரு அப்படின்னு நாம சொல்கிறோம். அந்த முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிற்பாங்க அப்படின்னும் காலம் காலமே மக்களிடையே இருந்து வர ஒரு நம்பிக்கைங்க. இப்படி நம்முடைய முன்னோர்கள் வரும் இந்த நாளில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவை நம்ம படையிலிட்டு வழிபடலாங்க. இந்த நாளில் வந்து பித்ருக்களுக்கு அதிகமான பசியும் தாகமும் இருக்கும் அப்படின்னு தர்ம சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த பசியை நாம போக்கி வழிபட்டோம் அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு நீண்ட ஆயுள், அழியா புகழ், உடல் வலிமை, செல்வம் இப்படின்னு எல்லாத்தையுமே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு தருவதை நம்பப்படுதுங்க. இது மாதிரி படையல் போட்டு வழிபாட முடியாதவங்க முன்னோர்களை நினைச்சு அன்னைக்கு வீட்டிலேயே கூட எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செஞ்சாலே போதுங்க. இதை வந்து தர்ப்பணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது கூடவே வீட்டில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு அன்னைக்கு அகத்திக்கீரை கொடுக்கறதுமே தர்ப்பணம் செய்த பலனை தாங்க நமக்கு கொடுக்கும். புண்ணிய ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர்நிலைகளில் கூட நம்ம தர்ப்பணம் செய்து வழிபடுறது நம்முடைய வழக்கத்துல தாங்க இருக்குது. இதனால நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்கள் எல்லாமே நீங்கி நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் செய்யக்கூடிய பாவங்களும் நீங்கிடுங்க. எல்லா வகையான சகல சௌபாகியங்களையும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அருள்வாங்க அப்படின்னு மக்கள் நம்புறாங்க. இது மாதிரி யாரெல்லாம் இந்த புண்ணிய ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர்நிலைகளுக்கு போய் தர்ப்பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே எந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு பேரையும் மென்ஷன் பண்ணுங்க. கூடவே உங்களுடைய முன்னோர்களை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இந்த அமாவாசை நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச உணவை நம்ம படையிலிட்டு அதை வந்து காக்கைக்கு சாப்பிட வைக்கணுங்க. ஏன்னா இந்த அமாவாசை நாளில் தான் காக்கை உருவத்தில் நம்முடைய முன்னோர்களே வந்து அந்த உணவை சாப்பிடுவதா மக்கள் வந்து நம்புறாங்க. இந்த அமாவாசையை பற்றி கருட புராணத்துல கூட முன்னோர்களுக்கு என்ன செய்ய வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்குதுங்க. இது வந்து பெருமாளே கருடனுக்கு சொன்னது போல தான் அமைஞ்சிருக்குது. இந்த நாள்ல வந்து கண் திருஷ்டி போக்க வீடு, தொழில் செய்யற இடம் இப்படின்னு எல்லா இடத்துலையுமே பூசணிக்காய் உடைத்து வழிபடுறது நம்முடைய வழக்கத்துல இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய முன்னோர்கள் காலத்துல இருந்து நடைமுறை காலம் வரைக்குமே எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கிற ஒண்ணு தாங்க இது. இது மாதிரி அமாவாசையை பத்தி நீங்க இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனல்ல பல வீடியோ பதிவுகள் இருக்குங்க. அதெல்லாம் போய் விசிட் பண்ணி பாருங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு இப்ப தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் கிரகநிலையை வச்சு பாக்குறப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதனான வியாழன் வந்து பகை கிரகமான சுக்கிரன் வீட்டுல பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாருங்க. அதனால உங்களுக்கு வந்து நீங்க என்ன பிளான் போட்டிருக்கீங்களோ அது எல்லாமே வெற்றி பெற நிலையில தாங்க அமைய போகுது. இது கூடவே பார்த்தீங்கன்னா தெய்வீக சிந்தனை எல்லாம் உங்களுக்கு அதிகமாகுங்க. அதனாலேயே நீங்க அதிகமாக இந்த டைம் வந்து ஆன்மீக பயணம் போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. இது நாள் வரைக்கும் பார்ட்னர்ஸாக இருந்தவங்க கூட இந்த டைம்ல வந்து தனியாக போய் அவங்களே வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருந்திருக்குங்க. இது கூடவே கடன் சுமையை உங்களுக்கு அதிகரித்து கவலைப்பட வகையில தாங்க அமைஞ்சிருக்கும். அதனால இந்த கடனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில தாங்க இருக்குது. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலிடத்திலிருந்து நிறைய ஒரு ஆதரவுலாம் குறையிற வகையில் அமைஞ்சிருக்கலாங்க.
புதிய ஒப்பந்தங்கள் கிடைச்சு நிறைய வேலைகள் நீங்கள் செஞ்சாலுமே கூட அது எல்லாமே கரெக்டாக செயல்படுத்த முடியாத சூழ்நிலையெல்லாம் கூட இருந்திருக்கும். இந்த செவ்வாய் வக்கர நிவர்த்திக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களோட பிள்ளைகள் வந்த வழியில நல்ல ஒரு தகவல்லாம் கிடைக்க போகுதுங்க. அதுவும் இந்த சூரியன் சனியோட சேர்க்கை வந்து இந்த மாதம் முழுசாவே கும்பராசியில தாங்க சூரியனும் சனியோட சேர்க்கை வந்து ஏற்பட்டு இருந்திருக்குது. உங்க ராசிக்கு ரெண்டு மூணுக்கு இடங்களுக்கு அதிபதியானவர் தாங்க இந்த சனி. பாக்கிய ஸ்தானாதிபதியை விளங்குபவர் தாங்க இந்த சூரியன். இது ரெண்டுமே ஒன்றா இருக்கிற போது உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் எல்லாமே தேடி வந்திருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த கணிசமான தொகைகளும் உங்கள் கைக்கு தான் கிடைச்சிருக்கும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து நிறைய பணம் புரளுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குதுங்க. இது கூடவே கொடுக்கல் வாங்கல் விஷயமும் ரொம்பவே கரெக்டாக இருந்திருக்கும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாராட்டு, பதவி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இது வரைக்கும் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த டைம் வந்து வேலை கிடைக்குங்க. ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு இடமாற்றம்லாம் கிடைக்க போகுது. அதனால் இந்த சான்ஸை யூஸ் பண்ணி உங்களுக்கு இடமாற்றம் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதுவே பொது வாழ்க்கையில் வந்து எதிர்பார்த்தபடி நிறைய பொறுப்புகளும் உங்களுக்கு வந்து தான் சேரப்போகுது. இந்த செவ்வாய் வக்கர நிவர்த்திக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா, அதாவது மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் வந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகியிருக்கிறாருங்க. உங்க ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தாங்க இந்த செவ்வாய். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்கர நிவர்த்தியால உங்களுக்கு புனித பயணங்கள் வந்து அதிகமாகுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற புராதன கோவிலுக்கெல்லாம் நீங்க போகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பிள்ளைகள் வழியில வந்து நல்ல ஒரு ஒத்துழைப்புலாம் கிடைக்குங்க. அதுவும் அவங்களோட எதிர்காலத்துக்காக நீங்க வந்து நிறைய முயற்சியெல்லாம் எடுத்து அதில் வந்து வெற்றியும் அடைய போறீங்க. பிள்ளைகளுக்காக இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறது, இல்லைன்னா அவங்களுக்கான எதிர்காலத்துக்கு சேமிப்பு எல்லாமே நீங்கள் இப்போ செய்யலாங்க. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து உங்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை தாங்க உருவாகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறது மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில உருவாகுங்க. இது கூடவே வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகுங்க. அதுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றி தான் ஆக போகுது. வியாபாரத்தை வந்து நீங்கள் விரிவுபடுத்திக்கலாம். இல்லைன்னா புதுசாக ஏதாவது தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதை கூட இப்போ செஞ்சுக்கலாங்க. உங்களை விட்டு விலகி இருந்த சொந்த பந்தங்கள் எல்லாமே மறுபடியும் வந்து சேர்ந்துக்க போகிறாங்க. உடல்நலம் கூட இந்த டைம்ல வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாக போகுதுங்க. அதுவும் இந்த அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்க உடம்புல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே மாற்று மருந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்குங்க. இந்த புதன் சஞ்சாரம் வந்து மீன ராசியில நடக்க போகுதுங்க. அதாவது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி மீன ராசிக்கு போகக்கூடிய புதன் வந்து அங்க நீச்சம் பெற்று இருக்க போறாரு. கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றிருக்கிற கிரகம் வந்து நீச்சம் பெற்றிருக்கிறது யோகம் தாங்க உங்களுக்கு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாண கனவுகள் எல்லாமே நினைவாகிற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருந்தோம் அமையாதவங்களுக்கெல்லாம் இப்போ தானாகவே வரன் தேடி வரப்போகுதுங்க. அதனால இந்த டைம்ல வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த பிரச்சனைகள் கூட உங்களுக்கு தீரப்போகுதுங்க. சின்ன சின்னதாக இருந்து வந்த சண்டை, கருத்து வேறுபாடு இது எல்லாமே சரியாகத்தான் போகுது உங்களுக்கு. இந்த தனுசு ராசிக்காரங்க வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்க நினைக்கிற மாணவர்களுக்கு வந்து இந்த டைம் நல்ல ஒரு வெற்றியெல்லாம் கிடைக்க போகுதுங்க. அதனால அதுக்கான முயற்சியெல்லாம் நீங்க எடுத்துக்கலாம். பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களோட குடும்பத்துல வந்து நல்ல ஒரு ஒற்றுமையெல்லாம் உண்டாகுங்க. பண தேவையும் பூர்த்தியாகிற வகையில தான் அமைஞ்சிருக்குது. இதுவே இந்த தொழில் வியாபாரம் செய்யறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு லாபம்லாம் இந்த டைம்ல கிடைக்க போகுதுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் அமாவாசைக்கு பிறகு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அமைய போகுது.
பரிகாரமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.